கடகராசிக்காரர்களுக்கு புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசையோட தசா புத்தி இருப்புக்கள் 4 வருடங்கள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு 5 வருடத்தில் இருக்கலாம் இருப்பு, 10 வருடங்கள் இருக்கலாம். அதனால் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு சுமார் 15-16 வயசுக்குள்ளே இந்த புதன் தசையானது போயிடும். அதனால் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவு பொருந்தாது. கடக லக்கணத்துக்கு வேறு எந்த ராசியாக இருந்தாலும் கடக லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதன் தசை நடக்குதுன்னா இந்த பதிவுகள் பொருந்தும். கடக ராசிக்கும் லக்கணத்துக்கும் புத பகவான் யார்? விரையாதிபதி, 3ஆம் அதிபதி. ஒரு துளி கூட நன்மை செய்யாத கிரகம் இந்த புத பகவான். இந்த விரையாதிபதியோட தசையில் விரயங்களை தான் அதிகமாக கொடுக்கும். 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு வீண் விரயங்களாக தான் முடியும். இது மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த புத பகவான். இந்த லக்கணத்துக்கு புதன் தசை நடக்குது, இது கெடு பலன்களை தான் கொடுக்குமா அப்படின்னாக்கா கெடு பலன்களை கொடுக்காது. இப்போ ஒருத்தருக்கு சனி தசை முடிஞ்சிருக்கு, இப்போ புதன் தசை ஆரம்பிக்குது அப்படின்னா சனி தசையில் படாத பாடுபட்டிருப்பீங்க. இந்த புதன் தசையும் இந்த லக்கணத்துக்கு நல்லது செய்யாது அப்படின்னு சொன்னாக்கா எப்படி வாழ முடியும்னு நினைக்காதீங்க. இதுக்கும் விதிவிலக்கு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த அவயோக கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்து தசை நடத்துச்சுனாக்கா பெரிய வளர்ச்சிகளை கொடுத்துரும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டுட்டு போயிடும் இந்த புத பகவான். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுத்துரும். 2024 உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த புத பகவான் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால, இப்போ கடகராசிக்காரர்களாக வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. கடக லக்னமாக வந்தாலும் அஷ்டம சனியோட ஒரு 20% தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த புதன் தசையில் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? இப்போ புதன் தசை அப்படிங்கிறது 3, 6, 10, 11 இருந்தால் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மேன்மையை கொடுத்துருவார். இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியாக நடக்கும்போதும் பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்களுக்கு சுய தொழில் மேன்மையை கொடுப்பார். சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கடகராசியில் வரக்கூடியவர்களுக்கு கடக லக்கணக்காரர்களாக வந்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி சுய தொழில் மேன்மையை கொடுத்துருவார். இந்த கடக லக்கணத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார். பொருளாதார மேன்மை உண்டு. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கும். இது அஷ்டம சனியாக உங்களுக்கு நடந்து கொண்டு இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராது. உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12லேருந்து மறைஞ்சு தசை நடத்தினாலும் சூரியனோட போய் அஸ்தங்கமாகி இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ அஷ்டம சனி நடக்குது அப்படின்னாக்கா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த புதன் தசையானது கடுமையான கெடுபலன்கள் கொடுக்கும். உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்கணத்துக்கும் நல்ல இடத்துல இருந்து ஆதிபத்தியம் வாங்கி இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் இந்த 2024 நீங்கள் பார்க்கலாம். அதாவது அஷ்டம சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் வந்து புதனுடைய அமைப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல மேன்மை கொடுத்துரும். புதன் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். புதன் நல்ல அமைப்பில் இல்லை, உங்களுக்கு தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா கடுமையான கெடு பலன்களை இந்த அஷ்டம சனி காலங்களில் கொடுக்கும் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. கடக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பயப்பட தேவையில்ல. வேறு ராசியாக இருந்து கடக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதே ராசி இதே லக்னம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கடுமையான கெடு பலன்கள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தை அது வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் எங்கே இருக்குது, புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். பாகிஸ்தானத்தில் ஒரு கிரகம் பாவ கிரகம் இருக்குதுன்னா வீடு கொடுத்த கிரகம் சுப கிரகம். இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த குரு பகவான். அந்த குருவோடைய நகர்வுகள் உங்களுக்கு 2024 பொறுத்த வரைக்கும் சிறப்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். நல்ல ஒரு இடத்துல இருக்குது. 4 மாத காலங்கள் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதும் அதன் பிறகு 8 மாத காலங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுத்துரும். கடகலக்கணத்துக்கு 3ஆம் இடத்தை வந்து குரு பகவானுடைய பார்வை 5ஆம் பார்வையினால் பார்க்கறதுனால நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கணும் அப்படின்னாக்கா அந்த குரு பயிற்சிக்கு பிறகு தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் 2024. இது பொது பலன்கள். உங்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் தசையில் குருவோடைய நகர்வுகள் உங்களுக்கு சரியாக இருந்தாலும் ராகு கேதுக்களோட பொசிஷன் உங்களுக்கு 2024 நல்ல பலன்களை கொடுத்தாலும் அஷ்டம சனியோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக வந்தாலும் அஷ்டம சனியோட தாக்கம் 20% உங்களுக்கு இருக்கும். கடகராசி கடக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா அஷ்டம சனியோட தாக்கம் முழுமையான தாக்கம் இருக்கும். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதன் தசையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா பெரிய முதலீடுகளை இன்னும் 2 வருட காலங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. சிறிய முதலீடுகளை நீங்கள் போட்டு பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளாக இருந்தீங்கன்னாக்கா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. யாருக்குமே வாரண்டி கையெழுத்து போடுறது நல்லது இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தாழ்ந்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஆண்களுக்கு பெண்கள் மூலமா ஒரு சில பிரச்சனைகள் உண்டு, பெண்களுக்கு ஆண்கள் மூலமா ஒரு சில தொல்லைகள் உண்டு. கவனமாக நீங்கள் பழகிறது நல்லது. இந்த 2024 அஷ்டம சனி நடக்குது அப்படின்னாக்கா நிறைய நல்ல பலன்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே நடக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சம்பள உயர்வாக இருந்தாலும் சரி, தடை தாமதங்களோடு தான் கிடைக்கும். இந்த அஷ்டம சனி காலங்களில் புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனத்தில் எடுத்து தொழில் பண்ணுறதோ ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதோ நல்லது. விரையாதிபதி தசை இது 3ஆம் அதிபதி தசை. இந்த தசை காலங்களில் அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியோட தாக்கம் ஓரளவுக்கு இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. புதன் தசை அப்படிங்கிறது உயர் படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும்.
வெளிநாடு போய் படிக்கணும், மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். தடை தாமதங்கள் உண்டு. எதுலேயுமே வந்து நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்களும் புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கும் எதை எடுத்தாலும் உங்களுக்கு தடை தாமதங்களை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த 2024 முதல் 4 மாதங்கள் மட்டுமே வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். அதன் பிறகு குரு பெயர்ச்சியான பிறகு லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். 11ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கும் ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கிறேன், சரியான சம்பளம் கிடைக்கல, எனக்கு என்னோடய உழைப்புக்கேற்ற சம்பளம் இல்லை, உழைப்புக்கேற்ற மரியாதை இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயும் வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் சரி, வேலை அழுத்தங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே பார்க்கலாம். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கும் இந்த ஏப்ரல்ல இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்துக்குள்ளே அப்படின்னாக்கா நிறைய தடை தாமதங்கள் உண்டு. ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு பொசிஷனில் உட்காரணும். உங்களுக்கு குரு பகவானின் பயிற்சிக்கு பிறகே நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண வாய்ப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு செலவினங்களை அதிகமாக வச்சுட்டே இருக்கும். எது எடுத்தாலும் உங்களுக்கு செலவு, சின்ன சின்ன செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு ஒரு செலவு வைக்கும். விரயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பயிற்சிக்கு பிறகே உங்களுக்கு திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. திருமணமாகி பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி எதுவாக இருந்தாலும் சரி, கருத்து வேறுபாடுகளோடு பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். 2024 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருபகவான் திரும்ப 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருபகவானால் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடுகள் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து அது செலவினங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். தடை தாமதங்கள் கொஞ்சம் உண்டு. நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சிறு முதலீடு ஓகே, பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் யாருக்குமே கேரண்டி கையெழுத்து கொடுக்கறது நல்லதல்ல. யாருக்குமே முன்ஜாமீனை எதுவுமே கொடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள், குழந்தை பாக்கியத்தில் வந்து தடை இருக்குது, திருமணமாகி ஒரு சில வருடங்களாகி எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குழந்தைகள் வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். குழந்தை இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் கொடுத்துட்டு இருந்தால் கூட அந்த செலவினங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குறையும். மருத்துவ செலவுகள் எது இருந்தாலும் சரி, அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்காக ஒரு சில செலவினங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் விரையாதிபதி தசை அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒரு சில விரயங்கள் உண்டு. வீடு கட்டக்கூடியது, இல்லை எதனா பிளாட் வாங்கக்கூடியது. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கெடுபலன்கள் மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல பலன்களையும் ஒரு சிலருக்கு கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு சிலருக்கு கொடுக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறது நிறைய பண வரவுகளை கொடுத்து நிறைய செலவினங்களை கொடுக்கும். அந்த பண வரவு கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய தடைகளையும் கொடுக்கும், தடை தாமதங்களை கொடுக்கும், மன உளைச்சல்களை கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அஷ்டம சனி. ஏன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி.